கரூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி சனிக்கிழமை பரப்புரை மேற்கொண்டிருந்தார். இவரது பரப்புரையை பார்ப்பதற்காக வந்திருந்த பொதுமக்கள், தொண்டர்கள் இடையே எதிர்பாராத விதமாக திடீரென கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் அங்கும் இங்குமாக சிதறி ஓடினர். இதில் ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு பலர் மயங்கி விழுந்தனர். உடனே போலீசார் மற்றும் மருத்துவ குழுவினர் அவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதித்தனர். அங்கு அவர்களுக்கு செயற்கை சுவாசம் உள்ளிட்ட அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி அடுத்தடுத்து 2 வயது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் 39 பேர் ஒரே நாளில் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த நிலையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்ற நபர் நேற்று உயிரிழந்தார். இதே போல தீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த மற்றொரு நபரான கரூர் வேலுசாமிபுரத்தை சேர்ந்த சுகுணா என்பவர் இன்று காலை பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் கரூரில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 41ஆக உயர்ந்துள்ளது. மேலும் உயிரிழப்பு அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. தகவல் அறிந்தவுடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று நள்ளிரவே கரூர் சென்ற நிலைமையை நேரில் பார்வையிட்டார். உயிரிழந்தோர் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தியதோடு காயமடைந்தவர்களையும் சந்தித்து நலம் விசாரித்தார். உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தமிழக அரசின் சார்பில் ரூபாய் 10 லட்சம் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல எடப்பாடி பழனிசாமி உள்பட அனைத்து கட்சி தலைவர்களும் கரூர் சென்று அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழியும் இன்று பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் சொன்னதோடு நிற்காமல் அத்தனை பேரின் வீட்டிற்கும் தனித்தனியாக சென்று ஆறுதல் சொல்லி அவர்களை தேற்றி வருகிறார். இந்த சூழலில் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, விஜய் பிரச்சாரத்தில் 40 பேர் உயிரிழந்தது நீங்காத வடுவாக உள்ளது. எந்த ஒரு கட்சி நிகழ்ச்சி என்றாலும் கட்டுப்பாடுகள் இருக்கும். சமீபத்தில் கூட இதே கரூரில் திமுகவின் முப்பெரும் விழாவை மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி நடத்தினார். அதற்கு கட்டுப்பாடுகள் இல்லாமலா இருந்திருக்கும். ஆளுங்கட்சிக்கும் கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அது யாரையும் அச்சுறுத்தவோ இடைஞ்சல் செய்யவோ போடப்படுவதில்லை. அவர்களின் பாதுகாப்பு மக்களின் பாதுகாப்புக்காக போடப்படுவது. அரசு நிகழ்ச்சிகளுக்கு அரசாங்கம் பொறுப்பு ஏற்கும். கட்சி நிகழ்ச்சி என்று வரும்போது கட்சிதான் பொறுப்பேற்க வேண்டும். நான் அரசியல் பேச விரும்பவில்லை. யார் மீது பழி போடுவது என்றெல்லாம் நாங்கள் இல்லை. அப்படி நினைத்திருந்தால் முதல்வர் நள்ளிரவு 1 மணிக்கு இங்கு வந்திருக்க மாட்டார். எங்கள் பிரதிநிதிகள் இங்கே களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்க மாட்டார்கள். இதில் சதி செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
யார் கட்சி என்பதெல்லாம் இங்கு தேவையில்லை. யாருடைய கட்சியினர் என்பதை தாண்டி தமிழ்நாட்டு மக்கள், அதனால் மக்களை எதிர்த்து சதி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பது முதலமைச்சரின் பொறுப்பு. இந்த மாதிரியான அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு கீழ்த்தரமான விமர்சனங்களுக்கு பதில் சொல்வது சரியாக இருக்காது என்று தெரிவித்தார். இந்த நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கரூர் மருத்துவமனைக்கு சென்று ஆய்வு செய்தார். அப்போது நிருபர்களுக்கு அவர் பேட்டியளித்தார். அப்போது கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 40 பேரின் வீடுகளுக்கு சென்று ரூபாய் 1 லட்சத்துக்கான காசோலையை கொடுக்க உள்ளோம். அடுத்த 10 நாட்களுக்குள் கரூர் மாவட்ட பாஜக சார்பில் கொடுக்கப்படும். மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், தமிழ்நாட்டின் பொறுப்பு DGP ஆகியோர் சரியான இடத்தை கொடுத்திருக்க வேண்டும். போதிய அளவு காவலர்கள் இருந்ததாக கூறுகின்றனர். ஆனால் 500 காவலர்கள் இருந்ததாக கூறுவது தவறான தகவல். இந்த கூட்டத்திற்கு அதிக காவலர்கள் பணி அமர்த்தப்பட்டிருக்க வேண்டும். பொது இடத்தில் காவல்துறை அனுமதி கொடுக்கும் முன்பு பல விஷயங்களை சிந்திக்க வேண்டும். நீதிபதிகள் ஏற்கனவே கூறியுள்ளனர். பொது சொத்துக்கள் சேதமடையக்கூடாது என்றனர். கரூர் கூட்ட நெரிசலுக்கு உடனடியாக கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் பணி நீக்கம் செய்ய வேண்டும். நயினார் நாகேந்திரன் கூறியது சரிதான். ஒரு நபர் ஆணையர் விசாரிக்கிறார்கள் என்பது சரிதான். ஆனால் திமுக அரசு தாமாக முன்வந்து CBI விசாரணைக்கு வலியுறுத்த வேண்டும். மின்தடை ஏற்பட்டது ஏன் என அனைத்து விஷயங்களையும் கண்காணித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். விஜய் மீது செருப்பு வீசுகின்றனர். அவரது ரசிகர்கள் யாரும் செருப்பு வீச மாட்டார்கள். கடைசி குற்றச்சாட்டு விஜய் மீதுதான். விஜய்க்கான கிராமத்தில் இருந்தும் மக்கள் வருவார்கள். வார இறுதி நாளான சனிக்கிழமைகளில் தேர்தல் பிரச்சாரம் செய்தால் அப்படிதான் வருவார்கள். குழந்தைகளுடன் படையெடுப்பார்கள். விஜய் போன்றவர்கள் இதனை சிந்தித்திருக்க வேண்டும் என்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். மேலும் அவர் பேசுகையில், விஜய் தற்போது வேதனையில் இருப்பார். அவர் மீது எந்த தவறும் இல்லை. இனி அவர் சனிக்கிழமைகளை தவிர்ப்பது நல்லது. திமுக அரசு இதற்கு முன்பு விமான சாகச நிகழ்ச்சியில் 5 பேர் உயிரிழந்த போது என்ன செய்தது? ஒரு நபர் ஆணையம் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. CBI விசாரணை நடத்தினால்தான் இதற்கு பின்னால் உள்ள விஷமிகள் யார் என்று தெரிய வரும் என்று பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.